சரி சரி, வேட்டைக்காரி ஓகே.
வேட்டைக்காரியா? ஏன் அப்படி வேட்டைக்காரின்னு பேர் வச்சிங்க?
ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 5 கிலோ கறி போடுவோம்.
கண்ணு பாருங்க எவ்வளோ
சூப்பர்.
நல்லா ஹைட் இருக்குல்ல.
இவங்க வந்து எல்லாரும் என்னோட பேபிஸ் மாதிரி.
ம். ஓகே ஓகே.
இவங்கள பேர் யாரும் வந்து இவங்கள டாகுன்னு சொன்னா கூட எனக்கு ரொம்ப கோவம் வரும்.
ம்.
எல்லாருமே என்னோட குழந்தைங்க மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி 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 சரிப்பா, சரி.
ஆ சரி, என்ன ஒரு ஸ்பீடு.
சரி சரி.
கையில விட்டுறாதீங்க ப்ரோ, அப்படியே
அதுதான் அதான்.
நான் விட மாட்டேன் ப்ரோ, இவனை பத்தி நல்லாவே தெரியும் எனக்கு.
விட்டா கடிச்சிருவான்.
கடிக்க மாட்டான், உங்களை கீழே தள்ளி விட்டு மேலே படுத்துக்குவான்.
வணக்கம் நண்பா, நான் உங்கள் TYG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இப்போ ஒரு சூப்பரான ஒரு vlog வந்திருக்கோம். என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ராவல் இல்லை, ஒரு மோட்டோ vlog இல்லை, ஒரு டாகெல்லாம் விசிட் பண்ண போகிறோம். இங்கே வந்துட்டு டாக்ஸ் எல்லாம் வெரைட்டி வெரைட்டி அவ்வளோ டாக்ஸ் வச்சுருக்காங்க. அது சொந்த தோட்டத்தில், சொந்த இடத்துல. ஸோ அதெல்லாம் தான் விசிட் பண்ண போகிறோம். என்ன எங்க மேலே ஏதோ பாஞ்சு, மேலே ஏதோ பாஞ்சு வந்துட போகுது. அம்மா செமையா இருக்கு. பார்க்குற பார்வையே சரியில்லை.
சரி,
எப்படா என் தொடையை பிடிச்சி எடுக்குங்கிற மாதிரி. ஓய் என்ன போயிரு.
லாங் கோட்டை இப்போ தான் வந்து முடி வெட்டி விட்டுருக்கிறேன். நெக்ஸ்ட் ஹீட்டு அடுத்த மாதம் வந்துடும். அது எல்லாமே அடுத்த மாதம் டைமிங்.
ம்.
ஏன் மறைக்கிற?
யாரும் பக்கத்தில் விட மாட்டாங்க.
ஆ
நானே இந்த க்ளீன் பண்ற ஒருத்தர், ரெண்டு பேர் தான் போக முடியும்.
ஆ
என் பையனே வந்தாலும் விட மாட்டான்.
வீடு உங்க அவினாசிலையா?
அவினாஷ் தான் போக முடியாது. சரி சரி சரி.
ஏன் சவுண்டு? ஐயோ கடிச்சு காது வலி வந்துருச்சு. ஓய் பக்கத்தில் வந்து நின்று பிடிச்சிடாத. இதோட வயசு பார்த்தீங்கன்னா 10 வயசு ஆகுதாங்க. என்கிட்டயே வருது. ஆல்ரெடி 2-3 டைம் கடி வாங்கியிருக்கேன். ஓரமாக நின்றுக்க என்கிட்ட வராது.
யோ
ஓ, இந்த ஒரு பில்டிங் ஃபுல்லாகவே இந்த டாகுக்காக வச்சுருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க டாக் மட்டும் வைக்கலைங்க. இங்கே பாருங்க, இங்கே எத்தனை காளை மாடு இருக்கு. ஸோ காளை மாடு, பின்ன பசு, அது இல்லாமல் நிறையா ஆடு, ஒரு ரெசார்ட்டு. இது ஃபுல்லாக அவங்களோட ரெசார்ட்டாமா. இந்த பில்டிங் ஃபுல்லாகவே அந்த டாகுக்காக தனியாக வச்சுருக்காங்க. பின்ன ஆடுக்கு, பசுக்கு, அந்த மாதிரி நிறையா இருக்குது. இங்கே பாருங்க, வாத்து கூட இருக்கு. இதுக்குள்ளே இருக்காம பாருங்க, இவங்கெல்லாம் சரியான டேஞ்சரஸ்.
அங்க பாரு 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 பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க யாரு பாரு. சரி சரி சரி, வா வா வா, ஜம்ப் ஜம்ப், வா வா வா.
நல்லா ஆகிட்டு இருக்குல்ல.
Sit Mona, sit Mona, Mona Mona, sit sit. சரி, ஏ சரி சரி, கீழே உட்காருங்க, உட்கார் உட்கார், வா உட்கார் உட்காரு உட்காரு. 35 நாள்ல எடுத்துட்டு வந்தேன் இதை ஊட்டியில இருந்து.
அப்படியா? இப்போ எவ்வளோ ஆகுது?
உட்கார். இப்போ 1.5 வயசு ஆகுது.
1.5 வயசு ஆகுது.
1.5 வயசு ஆச்சு.
சரி சரி.
லாங் கோட்டைவா இப்போ ட்ரிம் பண்ணி வச்சிருக்கோம்.
லாங் கோட்டு.
நான் அடிக்கடிக்கு மேட்டிங்கு அது இதெல்லாம் வருன்றதுனால அதனால ட்ரிம் பண்ணி வச்சிருக்கோம்.
அதனால ட்ரிம் பண்ணியாரு. ஓகே ஓகே.
வேட்டைக்காரி பேர்.
வேட்டைக்காரியா? ஏன் அப்படி வேட்டைக்காரின்னு பேர் வச்சிங்க?
நைட்டு வந்து இவ ஒண்டி தான் ஓப்பன்ல இருப்பா. ஃபுல்லா வந்து ரவுன்சிங்லேயே இருப்பா.
ஃபுல்லா. ஓகே ஓகே. உங்க என் சொத்தே இவங்க தான் பார்த்துக்கிறாங்களா?
ஆமா, அது மாதிரிதான். யாரும் உள்ள ஒரு ஆள் உள்ள வர முடியாது.
சரி சரி.
பகலை பொறுத்த வரையும் ஒன்றும் பண்ண மாட்டான்.
ஒன்றும் பண்ண மாட்டேன்.
நைட்டு வந்து யார் உள்ள வந்தாலும் கடிக்கலாம் மாட்டா.
நைட் ஆனால் உள்ள ஒருத்தர் நுழைய முடியாது.
உட்கார வச்சிருவா ஒரு இடத்துல.
ஆ ஆ ஓகே ஓகே.
உட்கார வச்சுட்டு பக்கத்துலயே உட்காந்துக்குவா. ஆமா, போற வரையும் உட்காந்துக்குவா.
நம்ம போகிற வரைக்கும், நம்ம போகிற வரைக்கும் அந்த இடத்த விட்டு நகரவும் முடியாது.
அதுல இருந்து இவ பேரு வேட்டைக்காரின்னு வச்சாச்சு. சும்மா ஜாலியா வச்சோம். அது வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
அது ஓகே ஓகே. அதுக்கு தகுந்த மாதிரியே.
வேட்டைக்காரனா ஓடி வருவான், எங்க இருந்தாலும் ஓடி வருவான். பகல்ல நாங்க இவங்களை அவுத்தே விட மாட்டோம். ஏன்னா பகல்ல பாத்தீங்கன்னா நிறைய ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
அவங்கள மிரட்டிட்டே இருக்கும்.
அவங்களே டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது. ஓகே ஓகே.
ஆமா, அவங்கள மிரட்டிட்டே இருக்கும். அதனால நைட்ல ஒண்டி தான் வந்து இது பண்ணுவாங்க.
சரி ஓகே, அடுத்து பார்த்துடலாமா?
ஆ.
ஓய், இப்போல்லாம் டாகை தொடுறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குங்க. ஏன்னா 3 டைம் கடி வாங்கிட்டேன். இப்போ ரீசெண்டாக 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு டைம் கடி வாங்கினேன். ஸோ அதனால தொடுறதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆனால் எவ்வளோ அமைதியாக இருக்கான் பாருங்க. அங்கே எல்லாமே கத்திட்டு இருக்கு. வா அஸ்கி.
ஓய் அடிச்சு சாமி.
ஏய் எந்திரா கடிச்சு.
என் பேர் என்னங்க?
உன் பேர் வந்து Cooper.
Super.
Cooper இவன் கொஞ்சம் அடங்கா பிடாரி.
Okay okay. அடங்கப்படாரி.
ஆமா, அடங்கவே மாட்டான்.
ஆ அம்மா செம்ம சைஸு.
சுத்தமா அடங்க மாட்டான். சுத்தமா அடங்க மாட்டான்.
ஆ
வெளியில வந்தாலே எல்லாரும் அலறுவாங்க.
அலறுவாங்க.
ஏன்னா எல்லாரையும் மிரட்டி வச்சிருப்பான்.
ஓ
ப்ரோ இவங்களை பத்தி சொல்லுங்க ப்ரோ.
கொடுங்க.
இவர் பேர் கூப்பரு.
ஓகே okay bro.
பெங்களூர்ல இருந்து வந்தான். என் ஃப்ரெண்டோட இதுதான்.
ஆ
அவர் வந்து ஃபாரின் போறேன்னு சொல்லிட்டு என்னால பாத்துக்க முடியல, நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டார்.
அடல்ட்டாக எடுத்து வந்தீங்களா?
இல்ல இல்ல, 1.5 வயசுல எடுத்துட்டு வந்தது.
Okay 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 bro.
இங்க வந்து 2, 3, 3.5 வயசு ஆகுது இவனுக்கு.
ஓ உடம்பே தண்ணியாக இருக்குது, தண்ணியில் ஆட்டம் போட்டு வந்தாரு.
ஆமா, இப்போ தண்ணினா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அவனுக்கு தண்ணி இருந்தாதான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
Okay okay okay.
Cooper sit, Cooper sit sit sit, good boy.
சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேன் போல,
சுத்தமா கேட்க மாட்டான், சுத்தமா கேட்க மாட்டான்.
பயங்கர அக்ரஸிவ்.
ஆமா, ரொம்ப அக்ரெசிவ்.
ம்
ஏய், ஆ கண்ணு பாருங்க எவ்வளோ அருமையா.
சூப்பர் நேற்று பாரு copper
Cooper
Cooper Cooper
red and ஒயிட்னு சொல்லுவாங்க bro.
no no. ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா 5 கிலோ கறி போடுவோம்.
ஆ ஆ
இவனுக்குன்னு இல்லை, மொத்த பேருக்கு ஒரு 5 கிலோ கறி, 10 கிலோ அரிசி அது போட்டு சமைச்சு கொடுத்துருவோம்.
ஆ ஓகே ஓகே
ஈவினிங் டைம்ல பாத்தீங்கன்னா ஃபுட்டு தான், அந்த பிஸ்கெட் தான் போடுவோம். நல்ல ஒரு 11 மணி 12 மணிக்கு போல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போட்டுருவோம் சாப்பாடு.
okay bro.
ஃபுல்லாக போட்டு ஒரு 5 மணி போல் அங்கே விளையாடுவாங்க.
ஆ ஆ
விளையாடிட்டு வந்தோடனே கொஞ்சம் பசி எடுத்துக்குவோம். அப்போ பிஸ்கெட் போடுவோம்.
பிஸ்கெட்டு. ஆ
பிஸ்கெட் போட்டோம்னா கொஞ்சம் சாப்பிட்டு நல்லா தூங்குவாங்க.
ஆ ஓகே.
சைஸ்லாம் பயங்கரமா இருப்பான் இவன்,
ஆ அதான் அதான் நல்லா பார்த்தாலே
நல்லா இருப்பான். குட் பாய். அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
டைம். ஆ வெளியே வந்தால் கொஞ்சம்
ஆமா, அவனுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அவனுக்கு இப்போ வந்து விளையாடுற டைம்ன்றதுனால ஆக்டிவா இருக்கிறான்.
விளையா ஆக்டிவாக இருக்காப்புல ரொம்ப.
இந்த டைம்ல எல்லாரையும் வெளில விட்டுருவோம், அதனால கொஞ்சம் ஆக்டிவா இருக்கிறாரு அவரு.
ஆ ஓகே ஓகே ஓகே.
சரி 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 சரிப்பா, சரி.
ஆ சரி. என்ன ஒரு ஸ்பீடு.
சரி சரி.
கையில் விட்டுறாதீங்க ப்ரோ, அப்படியே
அதான் அதான்.
நான் விட மாட்டேன் ப்ரோ, இவனை பத்தி நல்லாவே தெரியும் எனக்கு.
விட்டா கடிச்சிருவான்.
கடிக்க மாட்டான். உங்களை கீழே தள்ளி விட்டு மேல படுத்துக்குவான்.
ஆ
இவ்வளோ நேரம் வந்துட்டு நம்ம காப்பர்னு சொல்லிட்டு ஒருத்தனை பார்த்தோம்ல பார்த்தீங்களா? வீடியோவில் பார்த்தது வந்துட்டு இப்போ 10% தான், மீதி 90% நம்மளை கடிக்க வர்றதும் பாயிறதும் இதே மாதிரி தான் இருந்தான். என்ன இங்கே ஒருத்தன் இருக்கான் பாருங்க, பாவமாக இருக்கான்,
ஆ என்ன பண்றதுன்னே தெரியாம அமைதியா
அமைதியாக படுத்திருக்கான். அவன் பாட்டுக்கு படுத்திருக்கான், அவன் பாட்டுக்கு போகிறான் வர்றான். இது மற்றவங்க கூட அங்கங்கே குதிச்சுட்டு ஆடிட்டு கிடக்குறானுங்க. ஏன் பார்த்தீங்கன்னா இதோட ஏஜ் வந்துட்டு 10 ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க.
இவரு.
டாக்ஸோட ஏஜ் கரெக்டாக வந்துட்டு 14 இயர்ஸ் மேக்ஸிமம். அது 10 இயர் ஆனதுனால கொஞ்சம் அப்படியே டல் ஆகிட்டான்.
டல் ஆகிட்டாப்ல. இன்னும் ஒரு 4 வருஷம் பார்த்துக்கணும்.
இந்த லாஸ்ட் டைமில் தான் அவங்கள வந்துட்டு ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். இந்த டைம்லலாம் அவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் வரும்னு வச்சுக்கேன்.
ஆமாம் ஆமாம்,
இந்த டைமில் தான் நல்லா பார்த்துக்கணும். சின்ன வயசுலேருந்து வாங்கி வளர்க்குறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. நிறைய பேர் இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தோடனே விட்டுருவாங்க.
விட்டுருவாங்க. அந்த டைமில் நம்ம நல்லா பார்த்துக்கணும். இல்லை பாருங்க எப்படி விளையாட்டுத்தனமா வரான்னு. டோய் நான் வேற உட்காந்துருக்கேன். ஓ
டேய் டேய் Cooper, sorry, Max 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 Max.
என்ன பறவை காவடி மாதிரி. என்ன உள்ள வர வேணான்னு சொல்லுது. நான் உள்ள வரல. ஆமா, பில்டிங்கை விட்டு இவ்வளோ வெளியே இருக்கு. இந்த டாக்லாம் பத்தி சொல்லுங்கண்ணே, உங்களுக்கு தெரிஞ்சது. நீங்க தானே பாத்துக்கிறீங்க, சொல்லுங்க. தெரியாதா? ரெகுலராக இவர் தாங்க பாத்துக்கிறாரு. ஸோ இந்த டாக்ஸ் எல்லாமே இவர் தான் பார்த்துக்கிறாரு. மெயின்டெனன்ஸ் ஃபுல்லாக அவர் தான் பார்க்குறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே தோட்டத்துக்குள்ளே கிட்டத்தட்ட இந்த மாதிரி நிறைய இருக்காங்க.
என்ன
ஸோ ஆக்டிவாக இவங்கெல்லாம் இங்கே மட்டும் தான் இருப்பாங்க, அங்கே விடவே மாட்டாங்க.
கோழி
கினிக்கோழி, வாத்து,
மணிலா வார்த்தை, மணிலா வார்த்தை.
அது தெரில. இந்த வாத்து பேர் என்னங்க ஐயா? வாத்து பேர் என்ன?
அது பேர் தெரியலீங்களே, பேர் இல்லைங்களே.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டாக்ஸ் எல்லாம் வளர்க்கணும்னு நமக்கும் ஆசை தான். அங்கே பாருங்க எவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு. இந்த மாதிரி எல்லா டாகும் நமக்கு ரொம்ப பிடிக்கும்ல. ஸோ கொஞ்சம் க்யூட்னஸாகவும் நிறையா. கத்தாத கத்தாத போயிட்டு முடிஞ்சு அவ்வளோதான். இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கும் ஆசையாக தான் இருக்குது வளர்க்கணும்னு. ஆனால் இப்போ தான் 2 மாதத்துக்கு முன்னாடி கூட ஒரு டாக் நம்மளை கடிச்சிச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கனால டாகெல்லாம் வளர்க்குறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸோ அதனால டாக் வளர்க்குறது வேணான்னு சொல்லிட்டேன். ஆனால் எனக்கு டாக்லாம் அந்த மாதிரி அனிமல்ஸ்லாம் வளர்க்குறது ரொம்ப பிடிக்குங்க. ஸோ நமக்கும் இந்த மாதிரி ஃபார்ம்லாம் வச்சு நல்லா பண்ணணுங்கிற ஆசையெல்லாம் இருக்குது. டெவலப் ஆக டெவலப் ஆக கண்டிப்பாக பண்ணுவாங்க. ரெண்டாவது இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டி பப்பீஸ்லாம் இருக்குது, அது அவங்க வீட்டில் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
வீடு தான்,
ஓ சரி சரிங்க. ஓய்
யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. வாங்க
அதான் இத்தனை குட்டீஸ்.
வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஓகே
இல்ல இங்க வா.
விட்ரு விட்ரு என்ன விட்ரு.
ஒன்றும் பண்ண மாட்டாங்க, வாங்க. பண்ண மாட்டாங்க. உட்கார் தம்பி.
அவன் கொஞ்சம் சொல்லுவாங்க எல்லாரும்.
இங்க உட்காந்துக்கிறாங்க, ஒரு படுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
அவன் இதை கூட கொஞ்சம் டார்ச்சர் தான்.
ஐயோ விட்ரு விட்ரு என்ன விட்ரு.
இங்க வா.
இப்ப அவன் எங்க?
யாரு?
ஓய்
சுமித்ரா வீட்டுக்கு போயிட்டான்.
இவங்க என்ன ப்ரெக்னென்ட் இருக்காங்களா?
ஹேர் கட் பண்ணியிருக்காங்க.
ஏன்
அவளை என்னன்னு கேட்டுருங்க.
அந்த
வந்ததுலேருந்து என்கிட்டயே வந்துக்கிட்டு இருக்காங்க. பட் கொஞ்சம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்.
நீங்க எதுவுமே கேட்கல, அதுக்கப்புறம் போட்டோ அனுப்ப சொல்லி எதுவுமே கேட்கல.
ஐயோ நீ போயிடுறா, எனக்கு பயமாக இருக்கு, கடிச்சிச்சுன்னா நீங்கள்.
இவங்க வந்து எல்லாரும் என்னோட பேபிஸ் மாதிரி.
ம். Okay okay.
இவங்க பேர் யாரும் வந்து இவங்கள டாகுன்னு சொன்னா கூட எனக்கு ரொம்ப கோவம் வரும்.
ம்.
எல்லாருமே என்னோட குழந்தைங்க மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கோம்.
Okay
நான் தான் பார்த்துக்குவேன். அவங்க தோட்டத்துல எல்லாம் பார்த்துப்பாங்க. நான் இவங்க எல்லாரையுமே நான் தான் பார்த்துப்பேன்.
okay okay okay
மூணுமே வந்து பாய்ஸ் தான்.
okay okay.
இப்போதைக்கு இவங்க 3 பேர் தான் இருக்காங்க.
Aha.
இவங்க எல்லாருமே மேல் தான்.
Okay
இவங்களுக்கு வந்து கரெக்டாக இப்போ வந்து 43 44 டேஸ் ஆயிடுச்சு.
okay.
இப்போ வரைக்குமே மதர் ஃபீடிங்ல தான் இருக்காங்க.
இவங்க மதர் யாரு?
அவங்க மதர் அங்க இருக்காங்க. குட்டிமா வா, இந்த குட்டிமா வா, இங்க வா இங்க.
யாரை கூப்பிட்டாலும் முதல்ல இவன் தான் வர்றான்.
அவர் தான் வருவார். அவர் ரொம்ப பொசசிவ் பாய்.
குட்டி குட்டிமா குட்டிமா.
அவருக்கு யாரை கொஞ்ச நாளும் பிடிக்காது. குட்டிமா இங்க வா. இவங்க தான் மதர் உள்ள போயிட்டாங்க. அது வந்து ஃபாதர்.
ஓகே ஓகே ஓகே.
அவர் வந்து
எல்லாத்தையுமே ட்ரிம் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமா, கொஞ்சம் கிளைமேட்டுக்காக கொஞ்சம் ட்ரிம் பண்ணி வச்சிருக்கோம் தம்பி.
கையில வச்சிருக்க மினியேச்சர்னு சொல்றீங்களா?
இவர் மினியேச்சர். ஆமா, இவருக்கு வந்து 40க்கு மேலே ஆயிடுச்சு.
இவங்களுக்கு 40 டேஸ் ஆயிடுச்சா? ஆஹா.
50 டேஸ் பக்கம் ஆயிடுச்சு.
Okay okay okay. ஆனா மினியேச்சர்னால
மினியேச்சர். அவங்க அம்மாவும் அப்படிதான் இருந்தாங்க. ஓடிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க.
ம்
பைரு அது அவங்க மம்மி.
ம்.
அவங்களுக்கும் 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆனா இந்த சைஸ்ல தான் இருக்காங்க.
ஓகே
வந்ததுல இருந்து ஒரு கொஞ்சம் பெருசானாங்க, அப்புறம் இதே சைஸ் தான் மெயின்டைன் ஆகுது.
ஓகே.
மூணுமே மேல் தான்.